விருச்சிகத்தில் வலுவடையும் சுக்கிரன் மூட்டைப் பணத்தை அள்ளப்போகும் ஆறு ராசிகள் நவகிரகங்களின் ஆடம்பர நாயகனாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான் இவர் செல்வம் செழிப்பு காதல் சொகுசு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார் அந்த வகையில் சுக்கிர பகவான் விஜயதசமிக்கு பிறகு விருச்சிக ராசிக்குள் இடம்பெயருகின்றார் சுக்கிரனின் விருச்சிக ராசி பயிற்சியானது குறிப்பிட்ட ஆறு ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது மிதுனம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும் பிள்ளை செல்வ வரத்தை கொண்டு வந்து சேர்க்கும் நண்பர்களுடனான உறவு மேம்படும் மீனம் வர்த்தகம் மற்றும் நிதித்துறையில் அற்புதமான பலன்களை தரும் தொழில் விருத்தியடையும் பணியிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் விருச்சிகம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும் சொத்து விவகாரத்தில் இருந்து பிரச்சனைகள் சாதகமாக மாறும் கன்னி வாழ்க்கை அருமையானதாக இருக்கும் மனதில் மகிழ்ச்சி பொங்கும் உறவுகள் நெருக்கமாவார்கள் சிம்மம் நிம்மதி கிடைக்கும் வாழ்வியல் முக்கியமான காலகட்டமாக இருக்கும் இந்த சமயம் பொருளாதாரத்தில் தூக்கி நிறுத்திவிடும் மேஷம் கவரைகள் எல்லாம் தூரப் போகும் நேரம் இது மனதில் மகிழ்ச்சி பொங்கும் வராக்கடன் எல்லாம் வந்து சேரும்